குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் வந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக தொடர்ந்து ஆழமாக கவனமாக கேட்டு அதை எடுத்து உபயோகித்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும் என்பதில் தெல்லமும் ஐயமில்லை. நிச்சயமாக இல்லை, 100% நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. எடுக்கணும், இதை கேட்கணும், இதை சரியாக டைஜஸ்ட் பண்ணிக்கணும், அதை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் உபயோகிக்கணும். இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாதான், இதெல்லாம் பண்ணால் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். இது கொஞ்சம் பிகினிங்கில் கேட்குறது ரொம்ப புரியாமல் இருக்கும். ஆனால் step by step, step by step, step by step எங்கள் கூடயே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த காரியங்கள்லாம் புரிந்து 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 உள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அதை பற்றி ஆராய்ந்து பார்ப்பீங்க. பெரிய பெரிய வித்தியாசம் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் இது வரைக்கும் கேட்காதெல்லாம் கேட்பீங்க, அதை எடுத்து உபயோகிப்பீங்க. நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை அடைவீர்கள். அதை தெள்ள தெளிவாக சொல்லுகிறோம். நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை அடைவீர்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், விநாயகர் இந்த எப்படி முழு முதற் கடவுளானாலும், எப்படி வினை தீர்த்த விநாயகரானார், இப்படியெல்லாம் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் நம்ம முழு முதற் கடவுள்னும் வினை தீர்த்த விநாயகர்னும் சொல்லிட்டு இருக்கிறோம். இதான் பிரச்சனையே. இதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன செஞ்சார் அப்படின்றதும், எதுக்காக அப்படி புகழப்படுகிறார், ஏன் எல்லாவற்றிலும் அவரை முதன்மையாக வைக்கிறார்கள், என்ன பூஜை பண்ணுறதாலும் எது பண்ணுறதாலும் விநாயகர் தொடங்கி தான் பண்ணுறாங்க, ரைட்டா? ஏன் அப்படி பண்ணுறாங்க, எல்லாமே நமக்கு தெரியணும் இல்லையா? இது ஏன்னு யாருமே கேட்குறதே கிடையாது. ஆனால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. விநாயகர் முதல் கடவுள், அவரை கும்பிடணும். எதுக்கு அந்த கேள்வியை எழுப்புங்க. எதுக்கு, ஏன் அவரை கும்பிடணும், ஏன் அவர் முழு முதற் கடவுள், ஏன் அவர் வினை தீர்த்த விநாயகர், எப்படி வினை தீர்த்த விநாயகர்? இதான் ரொம்ப முக்கியம், நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து முதன்மை அடையிறது நம்ம வாழ்க்கையிலேயே முதன்மையான இடத்தை ஏன் அடையிறார் தெரியுமா? முக்கியமான காரணம் தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப முக்கியமான காரணம். ஒரு போலீஸ்காரனை பார்த்தா தெரியும். ஒரு போலீஸ்காரன் இப்போது ரோட்டில் நிற்கிறாரு, ஒல்லியாக இருக்கிறார், ரைட்டா? அவர் கையில் ஒரு ஸ்டாப் போர்டு இருக்குது, ஆனால் ஒல்லியாக இருக்கிறார். அவருக்கு எந்த சக்தியும் கிடையாது. யாருன்னா ஒரு ஆள் போய் ஒரு தட்டு தட்டுனா கீழே விழுந்துருவார், அவ்வளோ ஒல்லியாக இருப்பார், ரைட்டா? ஆனால் அவர் அந்த ஸ்டாப் சைனை காமிச்ச உடனே எல்லா பணக்காரங்களும் எல்லா அதிகாரம் இருக்கிறவங்களும் எவ்வளோ பலம் இருக்கிறவங்களும் டப்புன்னு பிரேக்கில் காலை வைப்பாங்க.
யாருமே நினைக்க மாட்டாங்க, இந்த ஆள் ஒல்லியாக இருக்கிற போயா சொல்லிட்டு போக மாட்டாங்க. ஏன்? ஏன்னா ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கு. அந்த அதிகாரத்தால் தான் அவங்க அப்படி நிற்கிறாங்க. அந்த யூனிஃபார்முக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அந்த ஆளுக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, அந்த ஆளுக்கு கிடையாது, அந்த யூனிஃபார்முக்கு தான் அந்த பவர். அது போல் நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள் இல்லையா? சாதாரண மனிதர்கள். ஆனால் விநாயகர் என்ன பண்ணார் தெரியுமா? வந்து அவருடைய ஆடையை நமக்கு உடுத்துவார். அதனால தான் அவர் முழு முதற் கடவுள். ஏன்னா அவர் எல்லாவற்றையும் துறந்து நமக்கு சக்தியை கொடுத்து நமக்கு பலத்தை கொடுக்கறதுக்கு இறங்கி வந்தார். விண்ணுலகத்திலிருந்து ஏன் விநாயகர் இறங்கி வந்தார்? விண்ணுலகத்திலிருந்து வந்தார்னு கூட நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது. நல்லா 3 நாள் வச்சு பூஜை பண்ணி கொண்டு போய் குளத்துல போட தெரியும். அவர் விண்ணுலகத்திலிருந்து வந்தார், அவ்வளோ பலமாக செயல்பட்டார், பெரிய காரியங்களை செய்தார், நமக்காக உருகினார், நமக்காக கலங்கினார். தண்ணியில் எப்படி அந்த மண் கலங்குதோ அது மாதிரி கலங்கி போயிட்டார் நமக்காக, மனிதனாக. நமக்கு தெரியவே தெரியாது. அது ஏன் செஞ்சார் அப்படின்னா, சாதாரண மனுஷங்களாக நம்ம இருக்கோம் பாருங்க, நமக்கு சொர்க்க ஆடையை உடுத்துவதற்காக செய்தார். சொர்க்க ஆடையை, சொர்க்கத்தோட ஆடையை உடுத்தி நமக்கு பவர் கொடுத்துட்டார். நம்ம சாதாரண மனிதர்கள், ஆனால் அந்த ஆடையை உடுத்தி இருக்கிறார். ஏன் உடுத்தினார் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? விநாயகர் பிள்ளையானவரை சரியாக புரிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால். அதனால்தான் நிறைய கேட்கணும். எங்கள் மீட்டிங் நிறைய வச்சு நிறைய விஷயங்களை கேட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் 1 மணி நேரம் அதுக்கு தான் உங்களை வர சொல்கிறதே. 1 மணி நேரம் உட்காந்து கேட்டிங்கன்னா தான், நேரடியாக கேட்டிங்கன்னா தான், அதோட கண்டினியூட்டியாக இதெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நேரடியாக வர முடியாதவர்கள் நிச்சயமாக ஆன்லைனில் 1 மணி நேரம் நிச்சயமாக கேளுங்க. நிறைய கேள்விகளை கேட்டு கிளாரிட்டி எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மெசேஜ் தினமும் கேட்டிங்கன்னா தெளிவு கிடைக்கும். அப்போ தான் அந்த பவர் கிடைக்கும். அப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஆடையை நமக்கு கொண்டு உடுத்துறாரு, அந்த யூனிஃபார்மை நமக்கு போடுறார். இந்த சொர்க்கிய யூனிஃபார்ம் நமக்கு வருது. எதுக்கு வரணும்? எதுக்கு அந்த யூனிஃபார்ம், எதுக்கு அந்த ஸ்டாப் சைன் நம்ம கையில் கொடுக்குறாருன்னா, கெட்ட சக்தியை உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் இருப்பதற்காக. நீங்கள் நின்றீங்கன்னா நீங்கள் சாதாரண மனுஷன்தான், ஆனால் உங்கள் ஆடையை பார்த்தோன்னா அவன் ஓடுவான். ஐயோ, இவ்வளோ பவர்ஃபுல் பர்சன் இருக்கிறார் அங்கே.
நுழைய முடியாதுங்க. வியாதி எடுத்துகிட்டு இருந்தால் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. என்ன பண கஷ்டம் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. சண்டை சச்சரவு பண்ணுறதுக்காக வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. நிம்மதி கொடுக்காமல் இருக்கிறதுக்காக, பிரச்சனை தர்றதுக்காக வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. எந்த விதத்துலேயும் அவன் நுழைய முடியாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த ஸ்டாப் சைனை வச்சு உட்காந்துருப்பீங்க. உங்கள் ஆடையை பார்த்த உடனே அவன் கதி கலங்கி ஓடிடுவான். இதெல்லாம் உணரணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறதே இல்லை, இதெல்லாம் செய்கிறதே இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம்? அப்பா அவர் 3 நாள் வச்சு வீட்டில் வச்சு கும்பிட்டுட்டு நேராக கிணத்துல போய் குளத்துல போட்டால் நமக்கு எல்லா ஆசீர்வாதம் கிடையாதுங்க. இதை உணராமல் உங்களுக்கு கிடைக்காது. அவரை பற்றி புரியாமல் உங்களுக்கு கிடைக்காது இல்லையா? அதானே முக்கியம். ஓகே, இந்த 10 நிமிஷத்தில் புரியலனாலும் அட்லீஸ்ட் 1 மணி நேரம், வாரத்தில் 1 மணி நேரம் கொடுங்க, 1 மணி நேரம் கேளுங்க. அதுக்கப்புறம் இதோட விளக்கங்கள் தெளிவு கிடைக்கும். நான் எப்பவுமே எல்லார்கிட்டையும் சொல்கிறது, ஒரு வாரம் கேட்குற மெசேஜை எல்லாம் நோட் பண்ணிட்டு எந்தெந்த பாயிண்ட் இடிக்குதோ வந்து கேள்வி கேளுங்க. அதுக்கு தான் அந்த 1 hour வந்து கேட்டு எல்லாம் தெளிவடைங்க. நீங்கள் தெளிவடைய வேண்டும். அதுக்காக தான் அந்த 1 hour session. நாங்கள் 20 வருஷம் ரிசர்ச் பண்ணியிருக்கோம். கேளுங்க, எந்த கேள்வி வேணால் கேளுங்க. என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பதில் ரெடியாக இருக்கும். ஏன்னா பதில் கொடுக்கறது நான் கிடையாது. நிச்சயமாக உயிரானவர், அந்த கடவுள் பிள்ளையானவர் இந்த உலகத்துலேருந்து போய் அவர் பக்கத்தில் தட்சிணாமூர்த்தியாக உட்காந்துட்டு அங்கேருந்து பயங்கரமான பலத்தை உயிரானவரை நம்ம உள்ளத்தில் கொடுத்துருக்கிறார். அந்த உயிரானவர் தான் பதில் கொடுப்பார் உங்களுக்கு. அதனால் தைரியமாக கேட்கலாம், என்ன வேணால் கேட்கலாம். நீங்கள் விஜய் நம்பியார் கேட்கல, உயிரானவர் கேட்குறீங்க, அவர் கிளியராக பதில் கொடுப்பார். விஜய் நம்பியாருக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்க உட்காந்து தெரியும். அவரோட வோக்கல் த்ராட்டை யூஸ் பண்ணிட்டு அவர் பாட்டு கொடுப்பார் பதில், கேட்டு போங்க. அப்புறமா எந்த சாமியார்கிட்டையும் எங்கேயுமே போனால் மெது மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக அந்த உயிரானவர் உங்களுக்குள்ளே வந்துடுவார். வந்துட்டு எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு. அப்புறம் தைரியமாக ஜாலியாக நடக்கலாம். நீங்கள் ஜாலியாக சொர்க்கிய யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஸ்டாப் சைனை வச்சுக்கிட்டு அவனை தெத்தி விட்டுனே இருக்கலாம். எவ்வளோ நல்ல வாழ்க்கையில் நினச்சி பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் அவன் வரவே முடியாது, ஜாலியாக இருப்பீங்க. அவன் வெளியில் திரிஞ்சுனே இருப்பான். வேறு யாருன்னா போய் பிடிச்சிக்கிடான்னு சொல்ல வேண்டியதுதான். வேறு யாருன்னா யார்? இந்த கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவருடைய உண்மையை தெரிந்து கொள்ளாமல் சடங்கு சம்பிரதாயத்தை பண்ணிக்கிட்டு பயங்கர பக்திமான்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்களா. அவங்க கிட்ட போய்க்கோ, அவங்க வீட்டுக்கு போ, என்ன வேணா பண்ணு, இங்கே வராது. இதுக்குள்ளே வந்தானா போலீஸ்காரங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் எழும்பி வர வேண்டும், பலமடைய வேண்டும், பெரிய சக்தியை பெற வேண்டும், நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். உங்கள் வீடு ரொம்ப அற்புதமான ஒரு வீடாக சொர்க்க பூமியாக மாறணும். நிச்சயமாக மாறும். இதை தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து உண்மையாக சொன்னீங்கன்னா, உண்மையாக சொல்கிறேன், இந்தியாவில் இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரிலாம் சொன்னதில்லை. இது யாரும் சொன்னதில்லைன்னு நான் பெருமை பீத்திக்கல, ஏன்னா நானும் கேட்டதில்லை.
உண்மையாகவே இதெல்லாம் தெரிஞ்சிட்ட அப்புறம் நான் தேடி பார்த்தேன், எங்கன்னா யாருன்னா இதே மாதிரி சில பேர் பேசுறதுபடியே அது மாதிரி இருக்கும். ஆஹா, ஒரு ஆளை கடிச்சதுன்னு பார்த்தா டபால்னு மூட நம்பிக்கை போயிடுவார். டபால்னு ஏதோ கதைக்கு போயிடுவார். அன்றைக்கி ஒரு ஆள் நல்லா பேசிகிட்டு இருந்தார். ஆஹா, நல்லா கடவுளை பற்றி பேசுகிறாரே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா கொஞ்ச நேரம் கழிச்சு திரௌபதி கதைக்கு போயிட்டார். எல்லாமே போச்சு. அந்த திரௌபதி கதை சொன்னோடனே புசுக்குன்னு ஆயிடுச்சு. ஐயையோ, இந்த ஆளும் விழுந்துட்டானா அப்படின்னு அங்கேருந்து வந்துட்டேன். அதனால் தேடி தேடி பார்த்தேன், எங்கும் கிடைக்காத ஆள் தான் நானே பேசிகிட்டு இருக்கிறேன். இல்லாட்டி யாருன்னா இருந்தால் அவங்க கீழே போய் உட்காந்துருவேன், சிஷ்யனாக போயிடுவேன். எனக்கு நிம்மதி, தொண்டை தப்பிச்சிரும். ஆனால் கிடைக்கல. அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் ஆழமாக கேளுங்க. இந்த விஜய் நம்பியார் சொல்கிற விஜய் நம்பியார் சித்தாந்தெல்லாம் இல்லைன்னு தெரிஞ்சு கொண்டு உயிரானவர் நிச்சயமாக உங்களையும் பாதுகாக்க விரும்புகிறார், பலத்தை கொடுக்க விரும்புகிறார் என்று புரிந்து கொண்டு இதை ஆழமாக கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த ஒரு மணி நேரத்தை விட்டு விடாதீர்கள். நேரத்தை தராதவர்கள் நிச்சயமாக இந்த வார நாட்களில் வர்றவங்க எல்லாம் எப்படின்னா டைம் கொடுங்க, டேட்டை கொடுங்க, நிச்சயமாக நாளை கொடுங்க, டைம் கொடுங்க. அதற்கு வாங்கள், உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.